வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் தொடர்பாக தான் நிறைய டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. என்டிஏ கேண்டிடேட்டாக cp ராதாகிருஷ்ணன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு என்டிஏ எம்பிக்கள் கூட்டம் டெல்லியில் வந்து கூடியிருக்கு. அந்த மீட்டிங்கில் cp ராதாகிருஷ்ணன் அவர்களை வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக modi அவர்கள் அறிமுகம் செஞ்சிருக்காரு அஃபிஷியலாக. இந்த பக்கத்து இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா யாரை கேண்டிடேட்டாக அறிவிச்சிருக்காங்க? sudarsan reddy அப்படிங்கிற தெலுங்கானாவை சேர்ந்த முன்னாள் சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜை இப்போ கேண்டிடேட்டை அறிவிச்சிருக்காங்க. இதில் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? அஃப்கோர்ஸ் cp ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வைஸ் பிரசிடென்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் சேர்த்து டோட்டல் எம்பிஸு 782 பேர் வந்து ஓட்டு போடுவாங்க. 782 பேர். லோக்சபாவில் இப்போ இருக்கக்கூடிய டோட்டல் எம்பிஸு 542. லோக்சபாவுடைய டோட்டல் ஸ்ட்ரென்த் 543, ஒரு காலி இடம், அதனால 542 எம்பிக்கள் இப்போ இருக்காங்க. ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் டோட்டல் ஸ்ட்ரென்த்து 245, 5 காலி இடங்கள் இருக்குது ராஜ்யசபாவில். அப்போ பேலன்ஸ் 240. அப்போது லோக்சபாவில் 542, ராஜ்யசபாவில் 240, டோட்டல் பண்ணிங்கன்னா 782 டோட்டல் எம்பிஸு. வைஸ் பிரசிடென்ட் தேர்தலில் 782 எம்பிக்கள் ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது, தகுதி இருக்குது. இந்த 782ல் இங்கே பார்த்தீங்கன்னா சரிசமமாக 50%க்கு மேலே எந்த கூட்டணிக்கு ஆதரவு கிடைக்குதோ அவங்களுடைய கேண்டிடேட் தான் வைஸ் பிரசிடென்ட் ஆக முடியும். அப்போ 782ல் பாதி எவ்வளவு? 392. 392 எம்பிக்கள் ஆதரவு யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் துணை ஜனாதிபதி ஆக முடியும். இப்போ என்டிஏவுக்கு எவ்வளோ எம்பிக்களுடைய ஆதரவு இருக்குது தெரியுமா? லோக்சபாவில் 293 எம்பிக்களுடைய ஆதரவு என்டிஏவுக்கு இருக்குது. ராஜ்யசபாவில் 130 எம்பிக்களுடைய ஆதரவு என்டிஏவுக்கு இருக்குது. அப்போது லோக்சபாவில் ஒரு 293, ராஜ்யசபாவில் ஒரு 130, டோட்டல் பண்ணிங்கன்னா 423 எம்பிக்களுடைய சப்போர்ட்டு இப்போ என்டிஏ நிப்பாட்டி இருக்கக்கூடிய வேட்பாளர் cp ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இருக்குது. மெஜாரிட்டி எவ்வளவு நான் சொன்னேன்? 392 ப்ளஸ் எடுத்தால் போதுமானது. ஆனால் கைவசம் 423 எம்பிக்கள் இருக்கிறதுனால டெஃபினட்டாக சிபிஆர் தான் நெக்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிறதுல யாருக்கும் டவுட்டே வேண்டாம். இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒருத்தரை நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா sudarsan reddy அவர்களை நிப்பாட்டியிருக்காங்க. இது திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவுக்கு என்ன கோபம்னா, நேற்று டெல்லியில் மீட்டிங்கில் தமிழகத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களை நிப்பாட்டுங்க, எப்படியும் என்டிஏ ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்கும்போது தமிழகத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தங்களை நிப்பாட்டினீங்கன்னா அது வந்து தமிழக அரசியலில் எங்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தாது அப்படின்னு திமுக 2-3 வாட்டி கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் இந்தி கூட்டணி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க திமுகவுடைய ப்ரப்போசலை. sudarsan reddy அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இது தமிழகத்தில் திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏன்னா sudarsan reddy அவர்களுக்கு ஆதரவாக திமுக ஓட்டு போட்டால் தமிழருக்கு எதிராக ஓட்டு போட்ட திமுக அப்படின்னு தேர்தல் நேரத்தில் அண்ணாமலையிலிருந்து ஆரம்பித்து எல்லாரும் கேம்பெயின் பண்ணுவாங்க. இது திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு திமுக பயங்கர கோபமாக இந்திய கூட்டணி மேலே பயங்கர அப்செட்டாக இருக்காங்க.
உடையும் இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் தலைப்பு வச்சு வீடியோக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால இதுக்காகலாம் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற விரும்ப மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக வரலாறுல அவங்க வந்து தனித்து தேர்தலை சந்திச்சதே கிடையாது. கூட்டணியுடைய துணையோடு தான் அவங்க தேர்தலை சந்திச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் உடனான அந்த கூட்டணியில் அப்படியே கண்டினியூ ஆவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆக மொத்தம் இந்த வேட்பாளர் செலெக்ஷன் இண்டி கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். என்டிஏ உடைய கேண்டிடேட் CP ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காருல்ல. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இண்டி கூட்டணியுடைய ஆட்சி இந்தியாவில் அமைந்தவுடன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மற்றும் 2 எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. எதுக்காக ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஆதாரம் இருந்துச்சுன்னா பிரமாண பத்திரத்தில் சைன் போட்டு அந்த ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க, குற்றச்சாட்டுகளை மென்ஷன் பண்ணி ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் பிரமாண பத்திரத்தில் எழுதி சைன் போட்டு எந்த ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்காம சும்மா சோசியல் மீடியாலேயே அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு பாஜக ராகுல் காந்தியை விமர்சனம் பண்ணுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஒடிஷாவில் 4 முக்கிய மாவட்டங்களில் 10லிருந்து 20 மெட்ரிக் டன் அளவுக்கு தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு? 10லிருந்து 20 மெட்ரிக் டன் அப்படின்னா 10,000த்திலிருந்து 20,000 கிலோ. இது இந்திய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஆக்சுவலாக தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இறக்குமதியை தான் நம்ம இந்தியா அதிகமாக நம்பி இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு 20,000 கிலோ அளவுக்கு தங்க சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, அது வந்து வேலைக்கு வந்துச்சு அப்படின்னா, பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா இந்த இறக்குமதி செய்யக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் வரும் அப்படின்னு இப்போ எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கணிக்கிறாங்க. அது போக ஒடிஷாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இது தலைகீழாக மாற்றும், நல்ல டெவலப் ஆகும் ஒடிஷா அப்படின்னும் இப்போ கணிக்கப்பட்டிருக்கு. இந்த தங்க சுரங்கத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான டெண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது கூடிய விரைவாக அறிவிக்கப்பட இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.